இயேசுவிலே அன்பான சகோதரங்களே, நாங்கள் கத்தோலிக்க மக்களாகிய நாங்கள் எங்களுடைய விசுவாச பயணத்திலே முக்கியமான ஒரு காலத்திலே பயணித்து கொண்டிருக்கின்றோம். தவக்காலத்திலே நாங்கள் வாழுகின்றோம். 2025ஆம் ஆண்டு தவக்காலம் தொடங்கி 18 நாட்கள் சென்று விட்டது. கிட்டத்தட்ட அரை காலம் சென்று விட்டது. 40 நாட்களிலே 18 நாட்கள் சென்று விட்டது. விபூதி புதனன்று எங்களுடைய நெற்றியிலே சாம்பல் தாங்குகின்ற பொழுது மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்ற அந்த சுலோகத்தை நாங்கள் மனதில் இருத்த வேண்டும் என்று சொல்லப்பட்டது. மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்பது என்ற அழைப்பு காலத்துக்கு காலம் இறைவனாலே எங்களுக்கு தரப்படுகிறது. பரிசுத்த வேதாகமத்திலே நற்செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். தோட்ட முதலாளி வந்து அத்திமரத்தை பார்த்து இதை வெட்டிவிடு, நீண்ட நாட்களாக நான் பழம் தேடுகின்றேன், இதில் ஒன்றும் காணவில்லை என்று சொல்லுகின்ற பொழுது தோட்ட பணியாளன் சொல்லுகிறான், இந்த ஆண்டும் இருக்கட்டும், சுற்றிலும் கொத்தி எரு போடுகின்றேன், காய்த்தால் சரி, இல்லாவிட்டால் வெட்டி விடுவோம்னு சொல்லுகின்றான். எங்களுக்கு காலம் தரப்படுகிறது. நாங்கள் ஆண்டவருடைய பக்கத்தை நோக்கி பயணிப்பதற்குரிய காலங்கள் எங்களுக்கு தரப்படுகிறது. இந்த காலத்தின் ஒரு காலமாகத்தான் இந்த தவக்காலம் 2025ஆம் ஆண்டு தரப்பட்டது. இந்த தவக்காலத்திலே நாங்கள் மனம் மாற வேண்டும் என்று அழைக்கப்படுகின்ற அதே வேளையிலே மனம் மாறுகின்றவர்களுக்கு நாங்கள் உற்சாகம் கொடுக்க வேண்டும். மனம் மாறுகின்றவர்களை நோக்கி நாங்கள் செல்ல வேண்டும் என்ற அந்த ஒரு செய்தியை நாங்கள் இன்றைய தியானித்து பார்க்கலாம். பரிசுத்த வேதாகமத்திலே லூக்கான செய்தியிலே தரப்படுகின்ற ஒரு சிறப்பான உவமை ஊதாரி மைந்தனுடைய உவமை. இந்த ஊதாரி மைந்தனுடைய உவமையை நாங்கள் பார்க்கிற பொழுது ஊதாரி மகனாக சென்றவன் மனம் மாறி வந்தான் என்பது ஒரு செய்தி என்ற ஒரு சிந்தனை. நாங்களும் மனம் மாற வேண்டும், தந்தையை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பது எங்களுக்கு தரப்படுகின்ற ஒரு முக்கியமான செய்தி. அந்த பயணத்தை நாங்கள் நிச்சயமாக எங்கள் மனதை இருத்திக் கொள்வோம். நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்க்கையிலே இறைவன் நோக்கி பயணிப்பதற்கு தடையாக இருக்கின்றவைகளை அகற்றி அந்த பயணத்தை நாங்கள் செய்ய வேண்டும் என்பது எங்கள் எல்லாருடைய அழைப்பு. மனம் மாற வேண்டும், மனம் மாறி ஆண்டவரை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பது அழைப்பு.
அந்த ஒரு பக்கத்திலே இருந்து கொண்டு இன்னும் ஒரு பக்கத்தை சிந்திக்க இன்றைக்கு நாங்கள் முயற்சி செய்யலாம். அதாவது மற்றவர்கள் மனம் மாறுவதற்கு நாங்கள் உற்சாகம் கொடுக்கணும், ஒத்தாசையாக இருக்க வேண்டும். மனம் மாறுகின்ற பொழுது அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஊதாரி மைந்தனுடைய உவமையிலே நாங்கள் பார்க்கின்றோம், அந்த தந்தை தன்னுடைய மகன் மனம் மாறி வருகின்ற பொழுது அந்த மனம் மாறுகின்றவனை ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு சிறப்பான பண்பை நாங்கள் பார்க்கிறோம். மனம் மாறுகின்றவனை ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது கடவுளுடைய அன்பை, கடவுளுடைய இரக்கத்தை அந்த பாவம் செய்கின்றவன் அல்லது அந்த பாவத்திலே வாழுகின்றவன் உணர்வதற்கு நாங்கள் ஒரு கருவிகளாக மாறுகின்றோம். இந்த உலகத்திலே வாழுகின்ற நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய கையாக காலாக வாழ வேண்டும் என்று அழைக்கப்படுவோம். கடவுளுடைய பிரதிநிதிகளாக வாழ்வதற்கு அழைக்கப்படுகிறோம். ஆகவே அந்த அழைப்பிலே இன்றைக்கு எங்களுக்கு தரப்படுகின்ற ஒரு செய்தி, நாங்கள் ஒவ்வொருவரும் மனம் மாறுவதற்கேற்ற மனிதர்களாக மாறுவது மட்டுமல்ல, மனம் மாறுகின்றவர்களை ஏற்றுக்கொள்ளுகின்ற அந்த உயர்ந்த பக்குவம் எங்களுக்குள்ளே வேண்டும். எங்களுக்கு ஒருவன் குறை செய்தால், எங்களுக்கு ஒரு தீமை செய்தால் அவனை பழி வாங்குவதோ அல்லது அவனோடு உறவை வெட்டி கொள்வதுதான் எங்களுடைய மனுஷனுடைய இயல்பு. எவ்வளவுத்துக்கு நாங்கள் எங்களுக்கு எதிராக பாவம் குற்றம் செய்கிறவர்களை தவிர்த்து கொள்ள முடியுமோ அவ்வளோத்துக்கு தவிர்த்து கொள்வதுதான் மனுஷனுடைய இயல்பு. ஆனால் இன்றைக்கு நாங்கள் இந்த ஒரு சிந்தனையை மனதை இருத்திக் கொள்ளலாம். நாங்கள் மனம் மாற வேண்டும், அது ஒரு பக்கம் இருக்க, மனம் மாறி வருகின்றவனை ஏற்றுக்கொள்ளுகின்ற அந்த உயர்ந்த பண்பு எங்களுக்குள்ளே வளர வேண்டும். மனம் மாறி வருகின்றவனை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுதுதான் எங்களை சூழ இருக்கின்றவர்களுக்கும் கடவுளுடைய அன்பை நாங்கள் உணர்த்தக்கூடியதாக இருக்கும். கடவுளுடைய அன்பை அவர்கள் பெறக்கூடியதாக இருக்கும். என் அன்பில் நிலைத்திருங்கள், நான் உங்களுக்கு அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் அன்பு செய்யுங்கள் என்ற இறைவனுடைய அழைப்பு இந்த மனம் மாறுதலையும் பொருத்தமாக இருக்கும். மற்றவர்களை நாங்கள் அன்பு செய்தோம் என்று சொன்னால், அந்த அன்பை மற்றவர்கள் உணரச் செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் நிச்சயமாக மற்றவர்களை மன்னிக்க, மற்றவர்களை மனம் மாறுகின்ற போல ஏற்றுக்கொள்ள வேண்டிய அந்த உயர்ந்த பண்பு எங்களுக்குள்ளே வளர வேண்டும். ஆகவே இந்த தவக்காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் தவக்காலத்திலே பல்வேறு முயற்சிகளை நாங்கள் எடுக்கின்றோம். நாங்கள் திருச்சிலுவை பாதை செய்கின்றோம், திரு யாத்திரைகள் செய்கின்றோம், ஒருத்தல் முயற்சிகள் செய்கின்றோம், தான தர்மம் செய்கின்றோம். இவைகளோடு சேர்ந்து மற்றவர்களை நாங்கள் மனம் மாறுதலுக்கு இட்டு செல்லுகின்ற ஒரு கருவிகளாக மாறுவோம். மற்றவர்கள் பாவ வாழ்விலேருந்து மனம் திரும்புகிற பொழுது அவர்களை உற்சாகப்படுத்துவதும், அந்த பாவத்திலேருந்து அவர்கள் மீண்டும் பாவத்துக்கு மீண்டும் சென்று விடாமல் இருப்பதற்குரிய எல்லா விதமான வழிகாட்டுதலையும் செய்யக்கூடிய மனிதர்களாக நாங்கள் மாற வேண்டும். ஆகவே இந்த சிறிய சிந்தனையிலே நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான அழைப்பு என்னன்னு சொன்னால், நாங்கள் மனம் மாற வேண்டும் என்பது உண்மை, நாங்கள் மனம் மாற வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம். இரண்டாவதாக நாங்கள் அந்த மனம் மாறி வருகின்றவர்களை ஏற்றுக்கொள்ளுகின்ற அந்த உயர்ந்த பண்பு.
அந்த உயர்ந்த பண்புக்குள்ளே நாங்கள் செல்லுவோம், மற்றவர்களை ஏற்றுக்கொள்வோம். மற்றவர்களை நாங்கள் மனம் மாறி வருகின்ற மற்றவர்களை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது என்ன நடக்கின்றது? நாங்கள் ஆண்டவருடைய இயேசுவினுடைய அன்பை மற்றவர்கள் உணர்வதற்கு உதவி செய்கின்றோம். இந்த மனிதனே, இந்த சகோதரனே, இந்த குருவானவரே, இந்த தாய் தந்தையரே என்னை ஏற்றுக்கொள்கிறார்கள் சொன்னால் கடவுள் அவ்வளவுத்துக்கு என் மீது அன்புள்ளவராக இருப்பார், கடவுள் அவ்வளவுத்துக்கு என்னை அன்பு செய்வார் என்று மற்றவர்கள் உணர்வதற்கு நாங்கள் ஒரு கருவிகளாக மாறுவோம். எந்த புனிதர்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்க்கிற பொழுதும் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையினாலே சொல்ல வருகின்ற செய்தி கடவுளுடைய அன்பையும் கடவுளுடைய இரக்கத்தையும் நீங்கள் எல்லாரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த புனிதர்களுடைய வாழ்வினாலே எங்களுக்கு தரப்படுகின்ற செய்தி. ஆகவே அன்பானவர்களே, கடவுள் எங்களை அன்பு செய்கிறார், நாங்கள் மற்றவர்களை அன்பு செய்வோம். நாங்கள் மற்றவர்களை அன்பு செய்வதனுடைய ஒரு சிறப்பான அடையாளமாக மற்றவர்கள் மனம் மாறி வாழ்வதற்கு நாங்கள் ஒத்தாசையாக இருப்போம். மற்றவர்கள் மனம் மாறி வருகின்ற பொழுது அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு கடவுளுடைய அன்பை உணரக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கின்ற கருவிகளாக நாங்கள் இருக்க வேண்டும் என்று உங்களுக்காக மன்றாடுகின்றேன். நாங்களும் ஒவ்வொருவரும் ஒருவர் ஒருவருக்காக மன்றாடி கடவுளுடைய இந்த உன்னதமான அன்பை வாழவும் மற்றவர்கள் வாழ்வதற்கு உதவி செய்கின்றவர்களாகவும் இருக்க இந்த வேளையிலே உங்களுக்காக மன்றாடுகின்றேன்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.